வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிடர் Varatharajan. இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜோதிடத்தில் பஞ்சாங்கம் பயன்பாடு, அது எப்படி பயன்படுத்துறது, எப்படி அது பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அந்த பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology central government approved B S S, இதோடு சேர்ந்து one year diploma in acupuncture and Siddha basic Siddha Varma course நடக்குது, அட்மிஷன் நடைபெறுகிறது. எளிமையாக இயற்கை பிரபஞ்சம் படிப்பை படித்து பயனடையலாம், வாழ்வியலில் சேர்ந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஜோதிடத்தில் பஞ்சாங்கம், பஞ்சாங்கம்னா என்ன அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஓகேவா? ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தின் மூலம் சமுதாய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் நாம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் இன்றி இவ்வுலகம் இல்லை. அதுபோல வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய ஐந்து அங்கங்களை கொண்ட பஞ்சாங்கம் இன்றி ஜோதிடம் இல்லை. வான்வெளியை ஆராய்ந்து இப்பஞ்சாங்கத்தை முதன் முதலில் வெளியிட்டவர் குப்த பேரரசு காலத்தில் வாழ்ந்த ஆரியப்பட்டர் ஆவார். இதனை உலகுக்கு அறிவிக்கும் விதமாகவே நமது தேசத்தினர் நாம் அனுப்பிய முதல் செயற்கைக்கோளுக்கு ஆரியப்பட்டா என பெயரிட்டனர். இனி பஞ்சாங்கத்தின் ஒவ்வொரு அங்கத்தை பற்றி பார்க்கலாம். வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த ஐந்து வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த ஐந்தும் அங்கங்கள் தான் பஞ்சாங்கம். ஓகேவா? வாரம் என்றால் கிழமை என்று பொருளாகும். வாரம் என்றால் கிழமை என்று பொருளாகும். கிழமைகள் மொத்தம் ஏழு ஆகும். ஒவ்வொரு கிழமையிலும் சூரியன் உதயமாகும் வேளையில் ராகு கேது தவிர மற்ற ஏழு கிரகங்களில் ஏதேனும் ஒன்றின் ஆதிக்கம் இருப்பதை நமது முன்னோர்களான ஞானிகள் கண்டறிந்து அன்றைய தினத்திற்கு ஆதிக்கமுள்ள அந்தந்த கிரகங்களின் பெயர்களையே சூட்டினார்கள். தகவல் தொடர்பு இல்லாத பண்டைய நாகரிக காலத்திலும் தேசத்திற்கு தேசம் இது ஒற்றுமையாக இருந்துள்ளதே இந்த உண்மைக்கு சான்றாகும். இப்போதைய சான்று தமிழில் ஞாயிறு என்ற கிழமை ஆங்கிலத்தில் சன்டே என அழைக்கப்படுவதாகும். நவகோள்களில் ராகு கேதுவை தவிர இதர ஏழு கோள்களுக்கும் ஏழு கிழமைகள் அமைந்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கள் கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனி. வாரங்களில் திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நான்கு கிழமைகளும் இந்த இருக்கு இல்லையா, வாரங்களில் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நான்கு நாட்களும் சுப வாரங்களாகவும், இரு கண்ணுடைய கண்களுடைய நாட்களாகவும், ஞாயிறு மத்தியமான நாட்களாகவும், ஒரு கண்ணுடைய நாட்களாகவும், செவ்வாய் சனி குருட்டு நாட்களாகவும், கண்களற்ற குருட்டு நாட்களாகவும், அசுப நாட்களாகவும் கூறப்படுகிறது. சுபகாரியங்களை செய்வதற்கு சுப வாரம் திங்கள், புதன், வியாழன், வெள்ளிகளில் சுப காரியங்களை செய்யலாம். ஞாயிறு மத்தியம பலன் கிடைக்கும். செவ்வாய் சனி சுப காரியம் தவிர்ப்பது நல்லது. அடுத்து திதி. திதி என்பது அடுத்து இல்லையா, இரண்டாவது திதி. திதி என்பது ஆகாயத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரமாகும். திதி என்பது ஆகாயத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரமாகும். அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பார்கள். அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பார்கள். பௌர்ணமி என்று இருவரும் நேர் எதிராக, அதாவது நூற்றி எண்பது டிகிரி தூரத்தில் இருப்பார்கள். அதாவது சூரியன் இருக்கும் ராசியில் இருந்து ஏழாவது ராசியில் சந்திரன் இருப்பார். ஓகேவா? அமாவாசை அன்னைக்கு இருவரும் சேர்ந்து ஒரே கிரக ஒரே ராசி கட்டத்துல இருப்பாங்க. பௌர்ணமிக்கு இரண்டு பேரும் எதிரெதிரா நூற்றி எண்பது டிகிரில ஏழாவது பாகத்துல இருப்பாங்க சூரியனும் சந்திரனும். சூரியனிலிருந்து ஒவ்வொரு நாளும் சந்திரன் எவ்வளவு தூரம் விலகி சென்று உள்ளார் என்பதை குறிப்பதே திதியாகும். சூரியனிலிருந்து ஒவ்வொரு நாளும் சந்திரன் எவ்வளவு தூரம் விலகி சென்று உள்ளார் என்பதை குறிப்பதே திதியாகும். ஒரு திதிக்கு பனிரெண்டு பாகையாகும். இந்த திதி என்ற வடமொழி சொல்லே தெரிந்து தேதி என்று வழங்கலாயிற்று. அமாவாசை அன்று சேர்ந்திருக்கும் சூரியனும் சந்திரனும் பிரதமை என்று பிரிந்து பின்னர் மீண்டும் சேருவதற்கு முப்பது நாட்கள் ஆகும். இந்த முப்பது நாட்களும் முப்பது திதிகளாகும். இந்த முப்பது திதிகளில் பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் மட்டுமே பெயர் உண்டு. மற்றவைகள் ஒன்று, இரண்டு, மூன்று என வடமொழி சொல்லால் அழைக்கப்படுகின்றன. வடமொழி சொல்லிலிருந்து இவைகளுக்கு பெயர்கள் எப்படி உண்டானது என்று பார்க்கலாம். ஈகம் ஒன்று, அதாவது பிரதமை. துவந்தம் இரண்டு, துவதியை. திரயம் மூன்று, திருதியை. சதுர் நான்கு, சதுர்த்தி. பஞ்சமம் ஐந்து, பஞ்சமி. ஷட் ஆறு, ஷஷ்டி. சப்த ஏழு, சப்தமி. அஷ்ட எட்டு, அஷ்டமி. நவம் ஒன்பது, நவமி. தசம் பத்து, தசமி. இவ்வாறு முதலாவது திதிக்கு பிரதமை என்று பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. வடமொழியில் பிரதம என்றால் முதலாவது என்று பொருள்.
ஏகம் என்றால் ஒன்று என்று பொருள். திதிகளில் பிரதமை முதலாவது திதி ஆதலால் இங்கு ஏகம் என்ற சொல்லுக்கு பதிலாக பிரதமை என்ற சொல் பிரயோகப்படுத்தப்பட்டுள்ளது. பத்து திதிகளுக்கு மேல் வரக்கூடிய திதிகளான ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி ஆகிய திதிகளுக்கு எப்படி பெயர் ஏற்பட்டது என்று பார்த்தமையானால், ஏகம் தசம் ஒன்று பிளஸ் பத்து ஏகாதசி, துவந்தம் தசம் இரண்டு பிளஸ் பத்து துவாதசி, திரயம் தசம் மூன்று பிளஸ் பத்து திரையோதசி, சதுர் தசம் நான்கு பிளஸ் பத்து சதுர்த்தசி. இந்த பதினான்கு திதிகளில் அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு முதல் நாள் முடியும் திதிகள் சுக்லபட்ச திதிகள் அல்லது வளர்பிறை திதிகள் என்றும், இந்த பதினான்கு திதிகளில் அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு முதல் நாள் முடியும் திதிகள் சுக்லபட்ச திதிகள் அல்லது வளர்பிறை திதிகள் என்றும், பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பித்து அமாவாசைக்கு முதல் நாள் முடியும் திதிகள் கிருஷ்ணபட்ச திதிகள் அல்லது தேய்பிறை திதிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. வளர்பிறை திதிகள் பதினான்கு, தேய்பிறை திதிகள் பதினான்கு, பௌர்ணமி ஒன்று, அமாவாசை ஒன்று, ஆக மொத்தம் முப்பது திதிகள். வளர்பிறை திதிகளும் தேய்பிறை திதிகளும் ஒரே பெயராலேயே அழைக்கப்படுகின்றன. பிரதமை, துவதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. வடநாட்டில் இந்த முப்பது திதிகள் கொண்டதே ஒரு மாதமாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இந்த திதிகளில் துவதியை, திதியை, பஞ்சமி, தசமி, திரையோதசி, சதுர்த்தசி ஆகிய திதிகள் சுபதிதிகள். துவதியை, திருதியை, பஞ்சமி, தசமி, திரையோதசி, சதுர்த்தசி ஆகிய திதிகள் சுப திதிகளாகவும், சஷ்டி, சப்தமி இருக்கு இல்லையா, சஷ்டி, சப்தமி, ஏகாதசி, துவாதசி மற்றும் பௌர்ணமி ஆகிய திதிகள் மத்தியமமான பலன்களை கொண்ட திதிகளாகவும், பிரதமை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, அமாவாசை ஆகிய திதிகள் அசுப திதிகள். பிரதமை, சதுர்த்தி, சஷ்டமி, நவமி, அமாவாசை ஆகிய திதிகள் அசுப திதிகளாகவும் அமைகின்றன. அடுத்து நட்சத்திரங்கள். மானுட வாழ்வில் விதியை நிர்ணயிக்கும் ஜோதிடத்தில் மூன்று அடிப்படை கூறுகளான கூறுகளில் ஒன்றான நட்சத்திரம் பஞ்சாங்கத்தில் மூன்றாவது அங்கமாக வருகிறது. மானுட வாழ்வின் விதியை நிர்ணயிக்கும் ஜோதிடத்தின் மூன்று அடிப்படை கூறுகளில் ஒன்றான நட்சத்திரம் பஞ்சாங்கத்தின் மூன்றாவது அங்கமாக வருகிறது. ஜீவராசிகளின் நடைமுறை வாழ்வியல் பலனை தீர்மானிப்பதில் நட்சத்திரங்கள் பெரும் பங்கு வகிக்கிறது. ஒரு மனிதன் எப்படி தன் இருப்பிடத்திற்கு ஏற்ப தகுதிகளை அடைகின்றானோ அதுபோலவே நட்சத்திரம் என்ற இருப்பிடத்தில் சஞ்சரிக்கும் கிரகங்கள் வெவ்வேறு நன்மை தீமை என்ற பலன்களை வழங்கும் தகுதிகளை அடைகின்றன. என் ஒரு மனிதன் வீட்டில் இருக்கும்போது தன் பெற்றோருக்கு மகனாகவும், மனைவிக்கு கணவனாகவும், குழந்தைக்கு தகப்பனாகவும், அலுவலகத்திற்கு செல்ல பேருந்தில் செல்லும் பொழுது பயணியாகவும், அலுவலகத்தில் பணியாளர் எனவும் வெவ்வேறு இடங்களில் அதன் இருப்பிடம் சார்ந்து பல்வேறு தகுதிகளை அடைகின்றான். இந்த தகுதிகளை வழங்குவது அவன் இருக்கும் இருப்பிடங்களே. அதுபோலவே நட்சத்திரங்கள் என்ற இருப்பிடங்களே நவ கிரகங்களின் தனிப்பட்ட குணாதிசயங்களையும் மீறி அவர்களை நன்மை தீமை எனும் பலன்கள் வழங்கும் தகுதியை அடையச் செய்கின்றன. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு ஆகும். முன்னூற்றி அறுபது பாகைகள் கொண்ட ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமும் பதிமூணு பாகை இருபது கலைகள் கொண்டது ஆகும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் எது எதுன்னு பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பஞ்சாங்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கூடாத நட்சத்திரங்கள், அதாவது தீதுரு நட்சத்திரங்கள். இதற்கு பாடல், அலங்கார பாடல் என்ன சொல்லுகிறது என்றால், ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சுவாதி சித்திரை மகம் மீறாரும் மாதனாங் கொண்டாதாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாய்தனிற் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைத்தானே. இதனுடைய விளக்கம் என்ன என்றால், பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயிலியம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம் ஆகிய இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களில் யாருக்காவது பணம் கடனாக கொடுத்தால் திரும்பி வராது. நல்லா நல்லா கவனிச்சுங்க. பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயிலியம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம் ஆகிய இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களில் யாருக்காவது பணம் கடனாக கொடுத்தால் திரும்பி வராது. பிரயாணம் சென்றவர் வீட்டிற்கு திரும்பி வரமாட்டார். வியாதியுடன் படுக்கையில் படுத்தவர்கள் குணம் அடைய மாட்டார்கள். எனவே மேற்கண்ட பனிரெண்டு நட்சத்திரங்களில் மேற்குறிப்பிட்ட நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். இதில் மிக உன்னதமான நட்சத்திரங்கள் என்று பார்த்தமையானால் அஸ்வினி, ரோஹிணி, பூசம், ஹஸ்தம், அனுசம், மூலம், திருவோணம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. சுப நட்சத்திரங்களை கேட்டுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, ஓகேவா? அஸ்வினி, ரோஹிணி, பூசம், அஸ்தம், அனுசம், மூலம், திருவோணம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இதுதான் மிக உன்னதமான நட்சத்திரங்கள், சுப நட்சத்திரங்கள். சுபகாரியங்கள் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மத்தியமமான சுப நட்சத்திரங்கள் என்று பார்த்தோமையானால் பரணி, மிருகசீரிஷம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம் மற்றும் சதயம். இது வந்து மத்தியமமான சுப நட்சத்திரங்கள். கூடாத நட்சத்திரங்கள், அசுப நட்சத்திரங்கள் என்று பார்த்தமையானால் கார்த்திகை, திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, விசாகம் மற்றும் பூரட்டாதி இவைகள்லாம் அசுப நட்சத்திரங்கள். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். மிக உன்னதமான சுப நட்சத்திரங்களில் தேவதா பிரதிஷ்டை போன்ற அனைத்து சுபகாரியங்களும் மேற்கொள்ளலாம். மத்தியமமான சுப நட்சத்திரங்களில் திருமணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம் போன்ற அனைத்து சுபகாரியங்களுக்கும் மேற்கொள்ளலாம். அசுப நட்சத்திரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நலம். இதில் காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள் என்று பார்த்தோமேயானால் சூரியனின் நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது தலையற்ற நட்சத்திரம். ஒரு பாதம் மட்டும் ஒரு ராசியில இருக்கும், மிச்சம் மூன்றும் அடுத்த ராசியில இருக்கும். செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது உடலற்ற நட்சத்திரங்கள். ஒரு ராசி கட்டத்துல முதல் ரெண்டு பாதம் இருக்கும், இரண்டாவது அடுத்த ராசி கட்டத்துல அடுத்த மூன்று நான்கு பாதங்கள் இருக்கும். இது உடலற்ற கட் பண்ணது உடலற்ற நட்சத்திரம். அடுத்து குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது காலற்ற நட்சத்திரம். முதல் மூன்று பாதம் ஒரு ராசியில் இருக்கும், கடைசி நான்காம் பாதம் மட்டும் வேறு ராசியில் இருக்கும். இது காலற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை தான் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்து யோகங்கள். அடுத்து யோகம். யோகம் இருக்கு இல்லையா? பஞ்சாங்கத்தின் நான்காம் அங்கமான இந்த யோகம் என்பது ஆகாயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள மொத்த தூரம். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து சூரியன் இருக்கும் தூரத்தையும் சந்திரன் இருக்கும் தூரத்தையும் கூட்டினால் வருவது இந்த யோகமாகும். ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து சூரியன் இருக்கும் தூரத்தையும் சந்திரன் இருக்கும் தூரத்தையும் கூட்டினால் வருவது இந்த யோகமாகும். இந்த யோகங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு ஆகும். இந்த யோகங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு பெயர் நாமம் இருப்பதால் இதனை நாம யோகம் என்பார்கள். இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்களில் பெயர் பார்த்தோம்னா விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், கர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரியான், பரீகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம், வைத்ருதி. இந்த இருபத்தி ஏழு யோகங்களில் சுப நாம யோகங்கள் என்று பார்த்தமையானால் பிரீதி, ஆயுஷ்மான் இருக்கு இல்லையா, சுப யோகம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், சுகர்மம், விருத்தி, அர்ஷனம், வஜ்ரம், சித்தி, வரியான், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம் ஆகியெல்லாம் சுப யோகங்கள். இந்த அசுப நாம யோகம் என்று பார்த்தோமேயானால் விஷ்கம்பம், அதிகண்டம், திருதி, சூலம், கண்டம், துருவம், யாகதம், வியதிபாதம், பரீகம் மற்றும் வைதுருதி ஆகியவை அசுப நாம யோகங்கள். இவற்றில் சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். ஓகேவா? அடுத்து கரணம்.
காரிய வெற்றிக்கு காரணம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதே தான். கரணம் என்பது ஒரு திதியில் பாதி அளவை குறிக்கும். ஆறு பாகை கொண்டது ஒரு கரணமாகும். இரண்டு கரணம் கொண்டது ஒரு திதியாகும். கரணம் என்பது ஒரு திதியில் பாதி அளவை குறிக்கும். ஆறு பாகை கொண்டது ஒரு கரணமாகும். இரண்டு கரணம் கொண்டது ஒரு திதியாகும். கரணங்கள் பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், ஸ்துகுணம் என பதினோரு வகை கரணம் உண்டு. அமாவாசையின் மறுநாள் வரக்கூடிய பிரதமையின் பிற்பாதியில் அமாவாசையின் மறுநாள் வரக்கூடிய பிரதமையின் பிற்பாதியில் பவகரணம் ஆரம்பமாகும். துவதியை திதிக்கு பாலவ கௌளவ கரணங்களும், திருதியை திதிக்கு தைத்துளை கரசை கரணங்களும், சதுர்த்தி திதிக்கு திதியின் முற்பாதிக்கு வனிசை கரணமும், பஞ்சமி திதிக்கு மீண்டும் பவ பாலவ கரணமும், இப்படியாக சுழற்சி முறையில் இந்த பவ பாலவ கௌளவ தைத்துளை கரசை வனிசை பத்தரை ஆகிய ஏழு கரணங்களும் வந்து கொண்டே இருக்கும். மீதமிருக்கும் நான்கு கரணங்களான சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம் ஆகிய கரணங்களில் சகுனி கரணம் தேய்பிறை சதுர்த்தி சதுர்த்தசி திதியின் பிற்பாதிக்கும், சதுஷ்பாதம் நாகவம் ஆகிய கரணங்கள் அமாவாசையின் முற்பாதிக்கும் பிற்பாதிக்கும், கிம்ஸ்துக்னம் கரணம் வளர்பிறை பிரதமை திதியின் முற்பாதிக்கும் வரும். இந்த நான்கு கரணங்களும் இந்த ஒரு இடத்தில் மட்டுமே வரும். மற்ற ஏழு கரணங்களைப் போல சுழற்சி முறையில் இவைகள் வராது. சுபகரணம் என்று பார்த்தமையானால் சுபகரணம் என்று பார்த்தமையானால் பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை ஆகியவை சுப கரணங்கள் ஆகும். அசுப கரணங்கள் என்று பார்த்தமையானால் வனிசை, பத்தரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்குணம் ஆகியவை அசுப கரணங்கள் ஆகும். சுபகரணம், அசுபகரணம். இந்த சுபகரணம் அசுபகரணம் எந்த கரணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த கரணநாதனை வழிபட்டால் காரிய வெற்றி நிச்சயம் கைகூடும் என்பதும் ஜோதிட விதி. உங்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பத்திரமாக பார்த்து திரும்ப திரும்ப போட்டு பார்த்து ஜோதிடத்தில் பஞ்சாங்கத்தின் பயன்பாடு எந்த அளவுக்கு எப்படி இருக்கிறது, எப்படி அமைந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வியலில் பயன்படுத்தி, அதாவது இந்த இருக்கிற நட்சத்திரம், சுபரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இதுகளெல்லாம் இந்த சுப திதிகள்லாம் நீங்களா செலக்ட் பண்ணி நீங்களா ஒரு சின்ன சின்ன உங்கள் வீட்டுக்கு தேவையானதுக்கு நல்ல விஷயங்களுக்கு நீங்களா பயன்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. பார்த்து பயனடைங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.